என்னால ஒரு நூறு ரெஃபரன்சஸ் கொடுக்க முடியுங்க. நம்மிடம் பெண்ணடிமைத்தனம் இல்லைன்னு சொல்றதுக்கு ரிக்வேதத்துல நூத்தி பதினாறாம் பாகத்துல பதினைந்தாவது ஸ்லோகம், ராணி விஷ்பாலான்ற ஒரு பெண் தன்னுடைய செயற்கை காலை கொண்டு போரிலே பங்கேற்றாள் அப்படின்னு டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. சோதாவோ ஜங்கமாய் சிங் விஷபோலாய் தனஹிதே ஸ்டெர்ப பிரத்யாத்தியம், ரிக்வேதத்தோட ஸ்லோகம் இது. கேளரின் மனைவியான விஷ்பாலாவின் கால் இரவு நேர போராட்டத்தில் ஒரு பறவையின் சிறகு போல் துண்டிக்கப்பட்டது. உடனே நீங்கள் அவளுக்கு ஒரு உலோக காலை கொடுத்தீர்கள், அதனால் அவளால் நடக்க முடிந்தது. பெண்கள் போரில் பங்கேற்றிருக்கிறார்கள் அரசியாக இருந்து. ராணி துர்காவதி, ராணி ருத்ரம்மாதேவி, ராணி லக்ஷ்மி பாய், ராணி அகல்யாபாய் ஹோல்கர் பரம்பரையா ரிக்வேத காலம் மட்டுமல்லாது இந்த மாடர்ன் ஹிஸ்டரி வரைக்கும் என்னால ரெஃபரன்சஸ் கொடுக்க முடியும். பெண்கள் ஆன்மீகத்திலும் அரசியலிலும் எல்லாவற்றிலும் பவர் சென்டரா இருக்கிறதுலையும் முழுமையாக பங்கேற்று வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்தார்கள். சனாதன ஹிந்து தர்மத்தை பார்பேரிக் அட்டாக்ஸ் மூலமா நம்மளை இன்வைட் பண்ண முகலாய, கிறிஸ்தவ, பிரித்தானிய இவர்களெல்லாம் வந்து சனாதன ஹிந்து தர்மத்தை தாக்கி அழிப்பதற்கு முன்பாக இந்த எந்த பிரச்சனையும் நமக்குள் இருந்தது இல்லைங்கிறதான் வரலாறு சொல்லுகின்ற உண்மை.